திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருள் தரும் தேவகிரி அம்மை உடனமர் பிரசன்ன நஞ்சுண்டேஸ்வர சுவாமி திருவடிகள் போற்றி. 63 நாயன்மார் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. ஞானாசிரியர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. நால்வர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. 108 நாட்கள் தொடர் சொற்பொழிவாக திருமந்திரம் உணர்த்திய சிவனை என்ற தலைப்பில் ஒரு பயிற்சி வகுப்பு பேசி வருகிறோம். திருமந்திரம் 3000 பதிகங்களை கொண்டது. அதில் முதல் பதிகமாக ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னருள் என்ற ஒரு செயலுக்கு நாம் விளக்குரை அந்த ஒரு முழு பதிகத்துக்கும் நம்ம வருங்காலத்தில் பார்க்க போகிறோம். ஒன்று அவன்தானே அப்படின்னு சாமி சொன்ன அந்த ஒரு சொல்லுக்கு திருஞான சம்பந்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, நாவுக்கரசர் பெருமான் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதே மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் எங்கெல்லாம் ஒன்று அவன்தானே அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அதே மாதிரி மாணிக்கவாசகர் பெருமான் எங்கெல்லாம் ஒன்று அவன்தானே என்ற வார்த்தைகளை, அதை சார்ந்த வார்த்தைகளை சாமி ஒருவர் தான் அப்படின்னு எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாருன்னு நம்ம வருங்கால வகுப்புகளை நாம் கொஞ்சம் நூல் குறிப்புகள்லாம் என்னால் இன்றைக்கி செய்ய எடுக்க முடியல. இன்றைக்கி நம்ம காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயில் வழிபாட்டிற்கு சென்றிருந்தேன். என்னால் காலதாமதமாக கோயிலுக்கு போயிட்டு வருவதற்கு இன்று செவ்வாய்க்கிழமை. பல ஆண்டு காலமாக காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயில் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் செவ்வாய்க்கிழமை என்பதனால் அங்கு சென்று இந்த முருகப்பெருமானை, கந்த பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வருவதற்கு காலதாமதமாகிவிட்டது. ஒன்று அவன்தானே அப்படின்னு நம்மளை 12 திருமுறைகளில் நம்ம திருமந்திரம் சொல்லிட்டாங்க. அதில் மீதி திருமந்திரம் தவிர மற்றது இடமெல்லாம் அவர் பாட்டம் முப்பாட்டம் நூல் நம்ம திருமந்திரம். அந்த நூற்கள் அடிப்படையில் தான் நம்ம எல்லாமே வந்திருக்குது. நம்ம ஞானாசிரியர்கள் நிறையா விளக்குரை சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி நம்ம நால்வர் பெருமக்கள் ஒன்று அவன்தானே, இரண்டு இன்னொருள், மூன்று நின்றான் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றான், ஆறு விரிந்தான், ஏழு உம்பர் சென்றான், தான் இருந்தானே உணர்ந்து எட்டே அப்படிங்கிற ஒவ்வொரு வரிக்கும் தனித்தனியாக நாம் தேடுறோம். தேடி அதில் சாமிக்கு ஒன்று அவன்தானே அப்படின்னு ஞானசம்பந்தருடைய அவர் எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, அவர் அந்த கருத்துக்களை நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி நாவுக்கரசர் பெருமான் எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறான்னு கொண்டு வரோம். மாணிக்கவாசகர் பெருமான் எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறான்னு கொண்டு வர போகிறோம். அதே மாதிரி எளிமையான முறையில் மக்களுக்கு உங்களுக்கு உணர்த்துற மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனார் எங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம அடியன் வந்து நான் கொஞ்சம் நூல்களை எடுத்து படிக்க போகிறேன். நாளைக்கு அதை விரிவாக நம்ம உங்களிடத்துல பேசலாம்னு இருக்கிறோம். ஒன்று அவன்தானேங்கிற ஒரே ஒரு செயலுக்கு மட்டும்தான். அடுத்தது இரண்டில் இன்னொரு அந்த அடுத்த செயலுக்கு நம்ம ஒவ்வொரு செயலாக நம்ம சிந்திச்சுட்டு வரோம். ஒன்று அவன்தானே, இரண்டு அவன் இன்னொருள், இரண்டு உமையோர் சக்தியா சாமி அம்பாளோட இருக்கிற அந்த நிலையை நம்ம பேசியிருக்கிறோம், பேச போகிறோம். அதனால் நம்ம எதிர்கால வகுப்புகளை நம்ம தெளிவாக ஒவ்வொன்றும் பேசலாம். நம்ம இனிமேல் வந்து திருமந்திரம் தான் முழுக்க முழுக்க. அன்பர்கள் வந்து நீங்கள் ஒரு 6-7 நாளாக, இன்னைக்கு 7வது நாள் என்ன பேசி முதல் நாள் என்ன பேசணும்னா, அன்பர்கள்லாம் ஒரு ஒழுக்க நெறியில் இருக்கணும். அன்பர்களெல்லாம் மன பூஜை செஞ்சுக்கிட்டு வரணும், தவறாமல் தினசரி மன பூஜை செஞ்சுட்டு வரணும். அன்பர்களெல்லாம் புறங்கூறாமை தவிர்க்க வேண்டும். அன்பர்களெல்லாம் திருமுறையை பாட வேண்டும். தினசரி ஒரு திருமுறை, ஒரே ஒரு பதிகத்தை மனப்பாடம் பண்ணிட்டு வந்து நம்ம சாமிக்கிட்ட மனப்பாடமாக சொல்லணும். அந்த பதிகத்தை சொல்லும் பொழுது சாமி அந்த பூவை எடுத்து அந்த பாமாலை அதை எடுத்து அவர் சூடிக்கிறாரு அப்படிங்கிற முறையெல்லாம் சொல்லிக்கிறோம். மனதால் சிவபூஜை பண்ணுறதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு வந்துருந்துருக்குறோம். நாளையிலிருந்து ஒன்று அவன்தானே என்ற ஒரு வார்த்தைக்கு நாம் முழுமையான விளக்குரை நம்ம அதெல்லாம் தேடிட்டு வந்து அதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் சுருக்கமாக சுருக்கி ஒன்று அவன்தானே அப்படிங்கிற சாமி இந்த உலகுக்கெல்லாம் ஒருத்தந்தான் அப்படிங்கிற ஒரு நெறிமுறையை நம்ம பேச இருக்கிறோம். ஏகன் ஒன்று அவன்தானே, ஏகன் அநேகன், ஏகன் அவன் ஏகன், சாமி தான் ஒன்று தான். அவர் என்னென்ன பண்ணுறாரு, அவர் என்னென்ன செயல், அவருடைய செயல்முறையெல்லாம் என்ன இருக்குது, எப்படி நம்மள மக்கள் பணியில் எப்படி இருந்திருக்கிறாரு. நம்ம மெயினாக நம்ம சிவத்தொண்டுகள் நம்ம செய்யும் பொழுது இறை கடைசி நிலையாக நம்ம எல்லாரும் நம்ம கற்றுக் கொடுத்ததை எல்லாமே மக்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிற இதை தான் நம்ம திருவருள் நமக்கு கொடுக்குறாரு. அந்த திருவருளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். நமக்கு கொடுத்த திருவருள் மக்களுக்கு, பாமர மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அந்த பணிகளை சிறப்பாக செய்யணும். நீங்களும் தொடர்ந்து வாங்க. நாளையிலிருந்து ஒன்று அவன்தானே என்ற ஒரு அந்த ஒரே ஒரு அந்த வார்த்தைக்கு இரண்டு இன்னொருளுங்கிறது அடுத்த நாள் அதை தேடிக்கிட்டு வந்துடுறேன். ஒன்று அவன்தானேங்கிறது பாமர மக்கள், அடியார் பெருமக்கள் புரிஞ்சிக்கிற வண்ணம் நானாசிரியர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத நம்ம நாளை வகுப்பிலிருந்து சந்திக்கலாம். வாய்ப்பு இருக்கும் பொழுதெல்லாம் காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயிலுக்கு போயிட்டு வாங்க. தயவு செஞ்சு அனுபவத்தை நான் சொல்கிறேன். இதை நான் என்ன சார்ந்த அன்பர்கள் ஒரு 50 பேர் காளிப்பட்டிக்கு செவ்வாய்க்கிழமை கண்டா போகிறாங்க. அப்படி செவ்வாய்க்கிழமை போக முடியாதவங்க மற்ற நாட்களில் அந்த வாரத்தில் போயிட்டு வந்துடுறாங்க. மிகப்பெரிய ஆற்றல். உங்கள் விஷப்பூச்சிகள் எல்லாம் வீட்டில் இருந்தால் அந்த காளிப்பட்டி அந்த திருநீருங்கிறது ஒரு மந்திர சித்தி பெற்றது. அந்த திருநீர் கொண்டாந்து நம்ம வீட்டில் நம்ம ஒரு இடத்துல வச்சுருந்தோம்னா அங்கே பாம்புகள், பூரான், இப்படி விஷப்பூச்சிகள் எல்லாம் நம்ம வீட்டு பக்கமே வராது. மாடு பால் கறக்காம சூழ்நிலையெல்லாம் தவிக்கும் போது மாடுகளுக்கு ஏற்படும் நோய், இது மாதிரி நோய்கள், கண் திஷ்டிகள் அதெல்லாம் வந்து நமக்கு வீட்டில் வராது. மெயினாக வந்து மனிதர்களுக்கு கண் திருஷ்டி நிறையா இருக்குது. அதுவும் ஆன்மீகத்தில் நிறையா கண் திருஷ்டிகள் இருக்குது. நாம் அந்த கண் திருஷ்டிகளை வந்து நம்ம அசால்ட்டாக நினச்சிக்கிறோம். அதுதான் ஒவ்வொருத்தரையும் பாதிக்குது. ஆன்மீகத்தில் ஒரு சில பேர் கண்ணை உருட்டி பார்த்தாங்களாவே எவ்வளோ பெரிய நம்ம சிவபெருமான் திருவருளே இருந்தாலும் அந்த அவங்களுடைய நட்சத்திரப்படி அந்த கண் திருஷ்டி நம்ம பாதிக்கும். கொஞ்சம் கண் திருஷ்டி அவங்க பார்வை சரியில்லாதவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பேசுகிறத குறைச்சிக்கிட்டு நல்லது தான். அவங்க உருட்டி பார்த்துட்டாங்களா வேலை முடிஞ்சிருச்சு. அவங்க பொறாம குணத்தில் அவங்க நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே அப்படியே அந்த மனத அழுத்தத்தில் அந்த கண் பார்வையில் வெளிப்படும். கண்கள் வந்து இந்த உடம்புல இருக்கிற அந்த பொறாமை குணங்கள் அத்தனையுமே, பொறாமை குணங்கள், அப்புறம் கோபம், நிறைவேறாத ஆசைகள், இப்படி உடம்புல மைனஸான பாயிண்ட்டுகள் அத்தனையுமே அவன் கண்களை வந்து அந்த கண்ணில் வந்து அப்படியே விஷம் மாதிரி சேர்ந்துருது. அது அவனுக்கு அவன் வந்து அப்படி ஏங்கி பார்த்துட்டானா அந்த அவங்கள வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. நம்ம ஒரு பசுமாடு வந்து உலகத்துக்கே பால் கொடுக்குற ஒரு தாய். அந்த பசுமாடு தான் தாய் வந்து தான் குழந்தைக்கு தான் பால் கொடுப்பா. ஆனால் பசுமாடு எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்ம பால் கொடுக்குது. நம்ம குழந்தைய, முக்கால்வாசி குழந்தைய நம்ம வளர்த்துறதே பசுமாடு கொடுக்குற பாலில் தான் வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பசுமாட்டோட மடி வந்து அந்த சில பேர் கண்களை பார்த்தாங்கன்னா அந்த மடி கட்டிக்கும், பால் சுரக்காது அடுத்த நாள். கருணை உள்ளம் படைத்த அந்த பசுமாட்டு மடியே கட்டுறாங்கன்னா அந்த மனிதன், இந்த பாலா போன மனுஷன் கண்ணு அதை அப்படி பார்த்துட்டானா, அந்த மடி நச்சம் இருக்குதுன்னு பார்த்துட்டானாவே அந்த பால் சுரக்கிறத அப்படியே பால் வந்து இதாக மாறி போயிருமாம்மா, அப்படி கட்டி போயிடும். பாலே அடுத்த நாள் பீச முடியாது. அப்படி ஒரு கண் விஷம் உள்ளது. ஒவ்வொரு மனிதன் கண்ணும் விஷம். அந்த கண் பார்வை மிக மோசம். அது நம்ம சாமிகிட்ட கேட்டு, சாமி திருவருளை கேட்டு, சாமியே ஆரவா இறைவா, என் முன்னாடி இருப்பவங்க என் கண்ணால் பாதிக்கப்பட்டுறக்கூடாது, என்னுடைய பொறாம குணம் மற்றவங்களை பாதிக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு நம்ம கண்ணு நமக்கு சரியில்லாத பார்வை. அதனால் கண் பார்வையெல்லாம் இறைவன்கிட்ட கேட்டு வாங்கணும். சாமி, எனக்கு வந்து மக்கள் என் கண்ணால் மற்ற மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, நிறைவேறாத ஆசைகள்லாம் விஷமாக மாறி இங்கே நிற்குது. அதனால் ஒரு பொறாமையாக பேசுகிறவங்ககிட்ட முடிஞ்ச வரைக்கும் நீங்களாம் தவிர்த்துக்காங்க. அவங்க நட்பே நமக்கு வேண்டாம். பொறாமை பேசுகிறவங்க, போட்டி நம்மக்கிட்ட நமக்கு நம்ம வயசுக்கு தக்கவாறு இருக்க மாட்டாங்க. அவங்களாம் நமக்கு போட்டிக்கு வருவாங்க. ஆன்மீகத்தில் நிறைய போட்டி இருக்குது, பொறாமை இருக்குது. அதெல்லாம் நமக்கு வேண்டாம், அதை தவிர்த்துருங்க. இது மாதிரி கண் திருஷ்டிகளை கண்டு நீங்கள் தினசரி அந்த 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 கந்தசாமி திருநீர் வந்து உங்கள் கண் திருஷ்டிகளை குறைக்கிறது. சாமியோட திருநாமம் நஞ்சுண்டேஸ்வரர் நமக்கு எல்லாத்துக்கும் குருநாதர். மொத குருநாதர் யாருன்னா நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் தான். அவரை வழிபாடு பண்ணுங்க. அந்த கண் திருஷ்டியில இருந்து தப்பிங்க.
அதனால் சில அன்பர்கள் பொறாமை பிடிச்சி கொண்டீங்கன்னா கொஞ்சம் பார்த்து, கொஞ்சம் வார்த்தைகளை அவங்க பேசும்போதே தெரியும். ரெண்டு கலந்த வார்த்தை பேசினாங்களாவே, சிவசிவா இவனுடைய குணம் உளுத்தான் அப்படின்ட்டு சொல்லி நகர்ந்து வந்துருங்க. சரியா அவங்க கண்ணை பார்த்து பேசாதீங்க, வெளியே வந்துருங்க. அதே மாதிரி இந்த நெத்தியில் வந்து மெயினாக பொட்டு வைங்க. இந்த நெத்தியில் பொட்டு வைங்க. இதில் தீய சக்திகள் உள்ள நம்ம மனசுக்குள்ளே அவங்க வந்து அவங்க எண்ணங்களை நமக்குள்ளே பதிய வைக்கிறது இந்த நெத்தி மேலே தான். நம்ம கண் பார்வை மூலம்தான் அவங்க சொல்கிற வார்த்தைகள் நம்ம மனதுக்குள்ளே போயிடும். அவங்க நல்லதை சொன்னால் தப்பு இல்லை, தவறான கருத்துக்களை வந்து பதிய வச்சுட்டாங்கன்னா நம்ம கண்ணு வந்து நம்ம உடல் பாதிக்கப்பட்டுரும், நம்ம மனக்கோயில் பாதிக்கப்பட்டுரும். அதனால் பார்த்து பழகுங்க. கண் திருஷ்டி பண்ணுற ஆளுங்களோட பழகாதீங்க. அதனால் பசுமாடுக்கு அது மாதிரி நேரும் பொழுது நாமெல்லாம் எங்கே திமுல. அதனால் தயவு செஞ்சு எல்லாம் பார்த்து உஷாராக இருங்க. அப்பப்போ கண் திருஷ்டிகள் அந்த காலத்தில் மொளாயி, உப்பு, அப்புறம் அந்த முச்சந்தியில் இருக்கிற மண் இதெல்லாம் அள்ளி போட்டு எங்கள் அம்மா எனக்கெல்லாம் சுற்றி போடுவாங்க அந்த காலத்தில். அது மாதிரி நீங்கள்லாம் பெரியவங்க காலத்தில் அப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கண் திருஷ்டிக்கு இருக்கும் மிளகாயெல்லாம் அடுப்பில் போட்டால் அப்படியே ஒரு வாசம் கூட வராது. அத்தனை மிளகாய் அள்ளி போட்டு தலையை சுற்றி அந்த நெருப்பில் போடுவாங்க, காரமே வராது. அந்த அளவுக்கு நம்மளுடைய கண் திருஷ்டிகள். ஒரு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போனோம்னா பார்வை கோளாறுகள் ஏற்படும். இது மாதிரியெல்லாம் சாமிக்கே தேரில் சாமி போகும்போது அந்த தேவதைகளுக்கு முறையான ஒரு நிவேதம் கொடுக்கலைன்னா சாமி தேரையே ஒரு ரெண்டு முறை டிச்சில் இறக்கி விட்டுருச்சு. அது மாதிரி சாமிக்கே அது மாதிரி கண் திருஷ்டிகள் படும்பொழுது நம்ம இந்த சாமியை சுமந்துட்டு இருக்கிற அந்த தேர், உடம்புங்கிறது ஒரு தேர், இந்த தேரை நம்ம எப்படி இழுக்க முடியும்? அதனால் கண் திருஷ்டிகளும் தப்பிங்க. அதே மாதிரி காளிப்பட்டிக்கு வாய்ப்பு இருக்கும்போது தான் போங்க தயவு செஞ்சு. அது மிகப்பெரிய அற்புதமான கடவுள். உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே அங்கே தீரும். வாரத்தில் ஒரு முறை போய் அந்த கந்தசாமியை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்தலம், கண்கண்ட தெய்வம் அது. போய் பார்த்துட்டு வாங்க. அது வந்து உங்களுக்கு நல்ல வழிமுறை. நஞ்சுண்டேஸ்வரர் தான் அவங்க அனுப்பி வைக்கிறாரு. காளிப்பட்டிக்கு அனுப்பி வைக்கிறதெல்லாம் நம்ம நஞ்சுண்டேஸ்வரர் தான் அனுப்பி வைக்கிறாரு. நிறைய அன்பர்கள் போயிட்டு இருக்கிறாங்க. வாரம் ஒரு முறை நீங்கள் போயிட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை கண்டா உங்கள் என்ன செவ்வாய்க்கிழமை பிடிச்சா செவ்வாய்க்கிழமை போவாங்க, வெள்ளிக்கிழமை பிடிச்சா வெள்ளிக்கிழமை போவாங்க. சஷ்டி இது மாதிரி நாட்கள்லாம் நீங்கள் போய் அவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வாய்ப்பு கிடைச்சா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் செங்கோட்டுவேல் பெருமானை தரிசனம் பண்ணுங்க. அந்த முருகப்பெருமான் மிக ஆற்றல் உடையவர். இது மாதிரி ஆலயம் தரிசனம் வாங்க. நாம் நாளையிலிருந்து திருமந்திரத்திலிருந்து முதல் பாடல் ஒன்று அவன்தானே அப்படிங்கிற ஒரு வரிக்காக நம்ம விளக்கத்தை பார்க்குறோம். மீண்டும் சந்திப்போம். நீங்கள் வந்து எல்லா விதத்திலையும் நீங்கள் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும். என்னுடைய நோக்கமெல்லாம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். உங்களுக்குன்னு ஏதாவது தகவல் இருந்தால், உங்களுக்கு மனசுக்கு சங்கடமாக இருந்தால் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு என்ன பிரச்சனையை சால்வ் பண்ணுறேன். எந்த விஷயத்திலையும் மனசை விட்டுறாதீங்க, துணிஞ்சு இருங்க. இது சிவன் கொடுத்த உயிர். நம்ம நல்லா ஒவ்வொரு நாளும் நம்ம நல்ல முறையாக வாழ்ந்துட்டு மகிழ்ச்சியாக வாழணும். மற்றவங்க என்னைக்கு நீங்கள் தூங்கி எந்திரிச்சா இந்த நாள் எப்படி மகிழ்ச்சியாக வாழணும், இந்த நாட்களை எப்படி சிவபெருமானுடைய திருவுருளாக மாற்றணும், இந்த நாட்களை சிவபெருமான் திருவுருளாக மாற்றணும், அவன் திருவுருளாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணுங்க. நல்ல நண்பர்களாக இருங்க, நல்ல ஆரோக்கியமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க.
எந்த கஷ்டத்துலையும் இருக்க வேண்டாம். கஷ்டமாக இருக்கிறவங்கள சேராதீங்க தயவு செஞ்சு. பேடு அந்த தவறான வார்த்தைகளை பேசுகிறவங்ககிட்ட பழகிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வாங்க. உங்களை தரக்குறைவாக பேசுகிறவங்ககிட்ட குறைச்சிட்டு வாங்க. உங்களை வந்து ஒருத்தர் தரக்குறைவாக பேசுகிறாங்கன்னா அவங்கள்ட்ட வந்து விலகி வந்துடுங்க. நமக்கு அவங்ககிட்ட இருந்து விலகுனீங்களா உங்களுக்கு 10 பேர் நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. நம்மளை தினமும் தரக்குறையாக பேசிகிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட பேசாதீங்க, அவங்கள விட்டுருங்க. நம்மளை வந்து கேவலமாக பேசுகிறாங்கன்னா நமக்கு நாம் பேசுகிறதில்ல, அவங்க தரக்குறையாக நம்மளை பேசும்போது நீங்கள் அவங்கள விட்டு விலகிறது திருவருள் செயல் நல்ல செயலாக இருக்கும். அதனால் அதெல்லாம் பார்த்துக்காங்க. நல்ல நண்பர்களோட இருங்க. நல்ல சிந்தனையில் நம்ம இறை அருளை பெறணும். எதிர்காலத்தில் வாழ்வு நம்ம சமுதாய வாழ்க்கை மக்களுக்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன வழிமுறையோ தினசரி மக்களை கோயிலுக்கு வர சொல்லணும். இது மாதிரி அடிப்படையெல்லாம் செஞ்சுக்கிட்டு வாங்க. இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் இது நான் சொல்கிறதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. நாம் ஒரு 10 செயல் இதான் தினசரி கடைப்பிடிக்கிறது தான் நம்ம சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம இறைவன் ஒருவன் தான், அது எந்த மாற்றமும் இல்லை. அவனுடைய பெருமைகளை நம்ம எதிர்காலத்தில் பேச போகிறோம். இறைவன் ஒருவன் தான். அதனால் மக்கள் எல்லாமே தெளிவாக இருங்க. மெயினாக இன்றைக்கி நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம்னா, காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு நீங்கள் வாரந்தோறும் ஒரு தட்டி போயிட்டு வாங்க. எதுக்காகனா கண் திருஷ்டி இது மாதிரி கோளாறுகள் நீங்கிறதுக்காக போயிட்டு வாங்க சொல்லியிருக்கிறோம். அதை கடைப்பிடிங்க. நாளையிலேருந்து ஒன்று அவன்தானே அப்படிங்கிற மாதிரி நம்ம திருமுறைகளில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அவங்க என்ன விளக்க உரை அதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஒன்று அவன்தானே, இது பாட்டம் முப்பாட்டவனுடைய நூல். எதிர்காலத்தில் வந்த நானாசிரியர்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கொண்டு வந்து உங்ககிட்ட நம்ம அதில் சுருக்கி பாமர மக்கள் புரிகிற மாதிரி நம்ம சொல்ல போகிறோம். மீண்டும் சந்திப்போம். ஏதோ தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க. மேலும் மேலும் நம்ம திருமுறை சிந்திக்கலாம். அதே மாதிரி நம்ம திருமந்திரத்தை சிந்திச்சுட்டு வரும்பொழுது தான் இறையருள் நமக்கு கிடைக்கும். தினம் ஒரு பதிகம் மனப்பாடம் பண்ணணுங்கிறத சொல்லியிருக்கிறோம். அதை மனப்பாடம் பண்ணி சாமிகிட்ட சொல்லுங்கள். நீங்கள் மனதில் பூஜை பண்ணுறதை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. இதெல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வாங்க. சிவா திருச்சிற்றாம்பலம். மீண்டும் சந்திப்போம். எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா அடியனை தொடர்பு கொள்ளுங்கள். சிவா திருச்சிற்றம்பலம்.